இங்கே பாருங்களேன், கள்ளி முளையான் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து விதை வந்திருக்கு பாருங்கள். இது இன்னும் முத்தலை, கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது. ஆனால் வெடித்து கீழே கொட்டிடுமான்னு எனக்கு தெரியலன்னா நிறைய இருந்தது அது மாதிரி. இப்போ பார்த்தா காணோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதை நம்ம உடச்சி சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் சாயந்தரம் சாப்பிட்டிங்கன்னா கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளிப்பு துவர்ப்பு ரெண்டும் சேர்ந்துருக்கும். இதுலேயும் வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. காலையில் சாப்பிட்லாம். இது சாப்பிட்டு நம்ம தண்ணி குடித்தோன்னா செம்ம இனிப்பாக இருக்கும். இது வந்து கிராமத்துங்களை நிறைய இருக்குது, அந்த காடுகளெல்லாம் நிறைய இருக்கும். இது பாருங்கள், யார் வீட்டில் இருக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. காட்டில் வேலை செய்கிறவங்களாம் இதை வந்து இதை கிள்ளி சாப்பிடுவாங்களாம் நிறைய. இது வந்து சமையலாக பண்ணி சாப்பிட்றாங்க. நான் என்ன செஞ்சதில்லை. பாருங்கள், இதெல்லாம் வந்து பெரிய முத்தி போச்சு. இதெல்லாம் இன்னொரு செ இன்னொரு இடத்துல மாற்றி வைக்கணும். இதெல்லாம் அந்த விதைக்காக நான் விட்டு வச்சுருக்கேன். இதில் நல்ல செம்ம புளிப்பு நல்லா இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், இன்னொன்று பறித்து சாப்பிட்றேன் பாருங்கள். ஆனால் சாயந்தரத்தில் நம்மளால் சாப்பிட முடியாது, ஏன்னா கசப்பாக இருக்கும். காலையிலனா வந்தீங்கன்னா இப்போ நம்ம நான் வந்து இப்போது லேட்டாகவே சாப்பிட்றேன், ஒன்றும் தெரியல எனக்கு. காலையில் வந்து நம்ம ஒரு எட்டு மணி போல் நம்ம சாப்பிட்டோம்னா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது நேரம் ஆக ஆக கொஞ்சம் கசப்பு தன்மை வருது, வேறு ஒன்றும் இல்லை. வேறு எட்டுனா இருக்குன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம்.